Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரவள்ளி கிழங்குல வடை எப்படி சுடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் நாலு கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி உரித்து கழுவி எடுத்துக்கோங்க. நான் இதில் வந்து நல்லா சீவி எடுத்துக்க போகிறேன். சின்னதில் சீவினாலும் பரவாயில்ல, பெருசில் சீவினாலும் பரவாயில்ல, அதில் வந்து சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. அடுத்து இதில் வந்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து பூண்டு, இஞ்சி, சோம்பு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் மூணு பிட்டாக அரைக்க போகிறேன். அதனால் மூணு பிட்டு அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ரெண்டு மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். வரமிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து மூணு பிட்டாக பிரிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லாத்துலேயும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து அரைஞ்சால் போதும். ரொம்ப வந்து அரைய விட்டுற வேண்டாம். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். நான் மூணு வெங்காயம் போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை இந்த மாதிரி அரி அரிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பேனில் இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டா நம்ம ஈஸியாக போடலாம். டக்கு டக்குன்னு போட்டுடலாம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பெருசாக போட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி விரிசல் வர மாதிரி இருக்கும். இப்போ போடலாம். பாருங்கள், நான் இத்தனை போட்டிருக்கேன். ரொம்ப தீய விட்டுறாதீங்க. அப்புறம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கிழங்கு வந்து நம்ம சீவி எடுத்ததுக்கப்புறம் அதில் தண்ணி வரும். அதை நம்ம வந்து பிழி பிழிஞ்சு எடுத்துடணும். இல்லைன்னா வந்து எண்ணெய் குடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் தண்ணி இருந்ததுன்னா அதில் வந்து பிழிஞ்சு எடுத்துருங்க. அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. அந்த தண்ணி அந்த எண் அந்த வந்து அந்த மாவை கூட நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல. நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கிறதுல கூட நம்ம அதை ஆட் பண்ணி நம்ம தோசை சுட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த இந்த பதத்துக்கு இருந்தால் போதும் வடை. ரொம்ப ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒரு மாதிரி கலர் மாறின மாதிரியும் இருக்கக்கூடாது. இந்த இந்த மாதிரி இருந்ததுன்னா அவ்வளோதாங்க, வடை ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.